ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்துக்கலாம் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. வாஸ்து பூஜை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. 2ஆம் இடத்துல ராகுவுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். ராசியிலேயே சனி மற்றும் சூரியன் கிரகச்சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்குது அப்படின்னா அதுல நீங்க குடும்பத்தோட கலந்துக்கலாம். உங்க வீட்லயும் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியில சில சுப செய்திகளை வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே சுபமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல செய்திகள் மங்களகரமாக வந்து சேரும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. வியாபார பணிகள்ல இன்னைக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. மேலும் சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி உங்க தொழிலில் நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நாள் முழுக்க நீங்க ஆனந்தமாக இருக்க முடியுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கரெக்டான டைம்ல செய்து கொடுப்பாங்க. அதனால உடன் பிறந்தவருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் இருக்கும் நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள், சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில் இன்னைக்கு ஏற்படுங்க. விவாதங்கள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி விவாதங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஆராய்ச்சி செய்து விவாதித்து உங்க சந்தேகங்கள்லாம் தெளிவு ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா விவாதங்கள் செய்யும்போது உங்களுக்கு தேவையான முடிவு நல்ல வகையில் கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க.
ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தெளிவான உடல் ஆரோக்கியம் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமையுதுங்க. ஏன்னா அதன் மூலமாக பல காரியங்களை முடிக்க முடியும். நலன் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள். மாணவர்களுக்கு மன தெளிவு உண்டு. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நிறைய வந்து அலைமோதக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலை அலையா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ரெடியாக இருக்கணுங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிகள் உண்டுங்க. பழைய பாக்கிகள்லாம் நீங்கள் நாசுக்கா பேசி அப்படி வசூல் பண்ணிடுவீங்க. குடும்ப முன்னேற்றத்தில் சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இன்றைக்கு உங்களுக்கு அமையிறதுனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. இந்த தினம் நீங்கள் வந்து நண்பர்கள் புதிதாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. அதிகமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சில நண்பர்களுடைய ஊக்கம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் உங்களை என்கரேஜ் பண்ண ரெடியாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைய தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பெரிய தொகையை வந்து கடனாக கேட்குறாங்க அப்படின்னா உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்யலாமா வேணாமா நீங்கள் முடிவு பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறது மூலமாக கவலை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். அதனால முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. உங்களது தொலைதூர உறவினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள்ட்ட சில நல்ல தகவலை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அது நல்ல செய்தியாக அமையும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைவீங்க. இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபார ரீதியாக மகிழ்ச்சிகள் உண்டு. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதலாக பெரிய பொறுப்பு ஒன்றை உங்கள் தலையில் நீங்கள் சுமத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். ஏன்னா அதன் மூலமாக ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க காதலரின் உணர்வுகளுக்கு நீங்க ஏற்ற மாதிரி அவர்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவதன் மூலமாக இன்னும் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியை வந்து பிசினஸ் கூட நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க, கலக்கக்கூடாது. பிஸ்னஸ்ல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்கிற சூழ்நிலை இருந்தால் அது நீங்கள் தாராளமாக ஸ்ட்ரிக்டாக தாங்க இருக்கணும். இன்றைய தினம் எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் நல்ல ஒரு ஆலோசனைகளை நல்ல எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டுக்கொண்டு செயல்படுவதன் மூலமாக இன்னும் அதிகமான வெற்றியை நீங்கள் பெற முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த வேலைகள் நீங்கள் ஆரம்பித்தாலும் சரிங்க, இன்றைய தினம் அனுபவசாலிகளோட ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் ஏன்னா உங்களுக்கு அதன் மூலமாக தான் பல டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும். ஆரம்ப நிலையிலேயே வந்து நீங்கள் உங்கள் காரியங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அது சதவீதத்தை வந்து அதிகப்படுத்துங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் திருமணம் ஆனவர்களுக்கு உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை துணையானவர் ஒரு தேவதை போல தெரியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரி அற்புதமான உணர்வு இன்னைக்கு ஏற்படும். அதனால காதல் வாழ்க்கை உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவார். நல்ல அன்பு பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள்லாம் சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்னைக்கு மதிப்பு செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல தனிவான மனநிலை இன்னைக்கு இருக்குங்க. அதனால குழப்பங்கள் நீங்கும். கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய அற்புதமான நாள். உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகளை வந்து சேருங்க. எனவே உறவினர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய செய்திகள் மூலமாக இன்றைய தினம் நல்ல உற்சாகமான ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நிம்மதி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய விவாதங்கள் மூலமாக சில சாதகமான முடிவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால விவாதித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. ஆனால் எந்த விதமான ஆர்கியூமெண்ட் நீங்கள் பண்ணாலும் சரிங்க, அது வந்து தேவையான ஆர்கியூமெண்ட்டாக இருக்கணும். பயனற்ற பேச்சுக்கெல்லாம் அந்த நேரத்தில் நீங்கள் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். ஸோ உங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கவனமாக பேசுங்க. மேலும் உங்கள் குறிக்கோள் எதை நோக்கி நீங்கள் பேசுறீங்களோ அதை சுற்றி தான் உங்கள் குறிக்கோளை சுற்றி தான் உங்கள் பேச்சு இருக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.